ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டுல அம்முன்னு ஒரு குருவி வாழ்ந்துகிட்டு வந்தது. அந்த அம்மு குருவிக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஏழையா இருந்ததுனால வரப்போற ஹோலி பண்டிகைய எப்படி கொண்டாட போறோம்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அம்மா அம்மா நாளைக்கு ஹோலி பண்டிகைம்மா, எங்களுக்கு நிறைய ஃபவுண்டைன் ஸ்ப்ரே ஹோலி கலர்லாம் வேணுமா, நீங்க வாங்கி கொடுங்கம்மா ப்ளீஸ். ஆமா அம்மா, நாங்க ஜாலியா ஒருத்தர் மேல ஒருத்தர் கலர் அடிச்சு விளையாட போறோம்மா, எங்களுக்கு வாங்கி கொடுங்கம்மா ப்ளீஸ். பசங்க ரொம்ப ஆசையா கேக்குறாங்க, ஹோலி பண்டிகை கொண்டாடுறதுக்கு என்கிட்ட காசே இல்லையே, நம்ம என்ன பண்ணலாம், யார்கிட்ட போய் கடனா கேக்குறது? சரி, பசங்களுக்கு கஷ்டத்தை காட்ட வேண்டாம், அவங்களுக்கு எப்படியாவது வாங்கி கொடுக்கணும். சரி பசங்களா, நான் உங்களுக்கு கண்டிப்பா வாங்கி தரேன், சரியா? நான் போய் இப்ப உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்முக்குருவி தன்னுடைய கஷ்டத்தை குழந்தைங்க கிட்ட காட்டாம மனசுக்குள்ளேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதே சமயம் சோலைவன காட்டுல வசிக்கும் பறவைங்க எல்லாரும் ஹோலி பண்டிகை எப்படி கொண்டாடுறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அம்முக்குருவி தன்னுடைய ஃப்ரெண்டு புறா வீட்டுக்கு போச்சு. வா அம்மு, எப்படி இருக்க? குழந்தைங்க எப்படி இருக்காங்க? நாளைக்கு ஹோலி, எல்லா பொருட்களும் வாங்கிட்டியா? அம்மு, இந்த ஹோலிய சோலைவன காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடணும்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆமா, நீ எப்படி கொண்டாட போற? அம்மு, ஏன் உன் முகம் டல்லா இருக்கு? இல்ல புறா, எனக்கும் ஹோலி பண்டிகை கொண்டாடணும்னு ரொம்ப ஆசையா தான் இருக்கு. குழந்தைங்களும் ரொம்ப ஆசையா இருக்காங்க. ஆனா கலர் மாவு வாங்க என்கிட்ட காசே இல்லை. அதான் எப்படி கொண்டாடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அம்மு, நீ எதுக்குமே கவலைப்படாத, நான் உனக்கு வாங்கி தரேன். நீ குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடு, சரியா? அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வா, கடைக்கு போய் ஹோலிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வரலாம். ரொம்ப thanks புறா, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். நமக்குள்ள என்ன thanks, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், உனக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன் அப்படின்னு புறா சொன்னதை கேட்டு அம்முக்குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து மார்க்கெட்டுக்கு போனாங்க. அங்க கலர் கலரா பொடி வித்துக்கிட்டு இருந்தாங்க. புறா அம்முக்கு சில கலர் பொடியை வாங்கி கொடுத்துச்சு. அம்முவும் ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கிட்டு ரோட்ல போய்கிட்டு இருந்துச்சு. அப்பன்னு பார்த்து ஒரு கார் வேகமா வந்து அம்மு மேல மோதிடுச்சு. அம்முக்கு அடிபட்டு கீழே மயங்கி விழுந்துடுச்சு. அதை பார்த்த புறா அங்க போச்சு. யோ, என்னையா வண்டியை ஓட்டுற? உனக்கு கண்ணு தெரியலையா? என்னுடைய ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அம்மு அம்மு, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஆச்சு உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
சாரிங்க சாரிங்க, வண்டியில் திடீர்னு பிரேக்கு பிடிக்கல, வாங்க, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலாம். எல்லா செலவையும் நானே பார்க்குறேன்.
அப்படின்னு சொல்லி அம்முக்குருவியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு ட்ரிப்ஸி ஏத்துனாங்க. டூட்டு காக்கா டாக்டர் கிட்ட ஃபீஸ் பே பண்ணுச்சு. கொஞ்ச நேரத்துல அம்மு குருவியும் கண் திறந்து பார்த்தது. புறா டூட்டு காக்கா கிட்ட நன்றி சொல்லுச்சு. அது மட்டும் இல்லாம டூட்டு காக்கா ரொம்ப பணக்காரன்றதுனால அம்மு குருவி கிட்ட நிறைய காசு கொடுத்தது. தான் பண்ணது தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கேட்க அம்முக்கும் புறாக்கும் பணத்தை கொடுத்தது. ஆனா அம்மு குருவியும் புறாவும் அந்த பணத்தை வாங்க மறுத்தாங்க. டூட்டு காக்கா, நாளைக்கு ஹோலி பண்டிகை, என்னோட கிஃப்டா வாங்கிக்கோங்க, உங்க குழந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அம்மு குருவியும் புறாவும் டூட்டு காக்காக்கு நன்றி சொல்லி அங்கிருந்து அவங்க கிளம்பி போனாங்க. டூட்டு காக்காவும் அங்கிருந்து கிளம்பி போச்சு. அம்முவும் அந்த காசை வச்சு டிஃப்ரெண்டான கலர் பொடி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு போய் தன்னுடைய காட்டுல இருக்கிற ஏழு பறவைங்களுக்கு கொடுத்தது. எல்லாரும் சேர்ந்து ஹோலி பண்டிகையை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடினாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் தண்ணி ஊத்தி கலர் பொடியெல்லாம் தூவி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. சோலைவன காடே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்குமே ஹாப்பி ஹோலி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு பதிலியா, பாலசிங்கம், ரோஷினி, தீனா ஆஷா, மகிஷாலினி, லியோ டேசி, அனுநதிகா, முகமது ரியான், தயாளன், இந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஹாய் பதிலியா, ஹாய் மீனாட்சி விக்னேஷ், ஹாய் பாலசிங்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த ஸ்டோரியில் அம்முக்குருவி எத்தனை கலர் வாங்கிட்டு போச்சுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட்ல சொல்கிறவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டோரிஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.